திரு புரட்சி கவிதாசன், தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு மட்டுமல்ல, தேர்தல் ஆணையனுடைய நியமனம் கூட இங்க சந்தேகத்திற்கு உள்ளாகி இருக்கிறது, கேள்வியை எழுப்புகின்ற வகையில் இருக்கு.
காட்டுவதற்கு.
தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு பிரதமருக்கும் அவர்கள் விளக்கம் கேட்கிறார்கள், அதே போல ராகுல் காந்திக்கும் விளக்கம் கேட்கிறார்கள். இது ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பொதுவான பத்தாம் பொதுவான ஒரு நடவடிக்கை என்பது போலதான் இருக்கிறது. யார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், எவ்வளவு புகார்கள் போயிருக்கிறது என்பதெல்லாம் அவர்கள் பார்க்கவில்லை என்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்.
முதலில் தேர்தல் ஆணையத்தை ஒரு தன்னாட்சி அமைப்பாக எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்கின்றனவா இல்லையா? தேர்தல் ஆணையத்தை அரசியலமைப்பு சாசனத்தின் சரத்து பிரகாரம் ஏற்படுத்தப்பட்டது என்கிற உண்மை தெரியுமா தெரியாதா? இதுக்கு முதல்ல எதிர்கட்சிகள் பதில் சொல்லியாக வேண்டும். ஏன் அப்படின்னா, அறிவாசான் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய ஞான திரட்சியாக வழங்கிய சர்வதேசமும் போடக்கூடிய உலகத்தின் மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய எழுத்துப்பூர்வமான அரசியலமைப்பு சட்டம், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்துல ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதுதான் தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். ஏன்னா அன்னைக்கு தான் இந்த தேர்தல் ஆணையம், அதாவது இந்தியாவுல எலக்டோரல் காலேஜ் அல்லது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுதான் தேசிய வாக்காளர் தினம் என்று கொண்டாடுகிறோம். அன்றைய நாளிலிருந்து பல்வேறு சீர்திருத்தங்களை, ஏன்னா மாறும் என்கிற சொல்லை தவிர அனைத்தும் மாறும் என்பதுதான் உலக நியதி. அதனால பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வகை நானே என்பார்கள் தமிழ் சங்க இலக்கியத்துல.
புதியன வர வேண்டியதான், அது சரியாக வர வேண்டும், நியாயமாக வர வேண்டும், வெளிப்படைத்தன்மையோடு வர வேண்டும், நேர்மையாக வர வேண்டும் என்று தான் கேட்கிறாங்க.
அதனால காலத்துக்கு இல்ல ஆமா இல்ல இப்ப காலத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாத எதுவும் சர்வைவல் is the fittest என்பார் டார்வின். அதனால எது சர்வைவல் ஆக முடியும் அப்படின்னா, யார் ஒருவர் அப்டேட்டா இருக்கிறாரோ, யார் ஒருவர் மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறாரோ, எது ஒன்றை மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறதோ அது மாத்திரமே தக்கவை தலைக்கும். அந்த அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நீங்க நீங்க பெருமைப்படுகிற வகையில உலகத்தின் மிகப்பெரிய அதாவது நம்பர் ஒன் அமைப்பு இந்தியாவில் இருக்கிறது. உலகத்துல இத்தனை கோடி வாக்காளர்கள் எந்த நாட்டிலும் கிடையாது. அதனால இந்தியாவுடைய தேர்தல் என்பது உலகத்திற்கு உதாரணம், உலகளாவிய அளவுக்கு உற்று பார்க்கக்கூடிய உதாரணம். அதனால வெறுமனே வந்து தங்களுடைய இயலாமையினால, விரக்தியினால, வெறுப்புனால, அது மோடி மீது கொண்ட அஹ் வெறுப்புனால, விரக்தினால, பிஜேபி சித்தாந்தங்களின் மீது கொண்ட எரிச்சல்னால இப்படி தன்னாட்சி அமைப்புகளின் மீது மண்ணள்ளி போடுவது என்பது எதிர்கட்சிகளின் கைவந்த கலை. அதுல குறிப்பா நம்முடைய நண்பர் பேசினாரு மனுஷபுத்திரன், அவர் உண்மையிலே அவர் கவிஞர் தான்.
சார் மனு மனுஷபுத்திரன் வர்றேன், அவர் முடிச்சிடட்டும், உங்க அவர் நேரத்துக்கு முடிச்சுட்டு நான் வர்றேன் அவர்கிட்ட.
நல்ல வளமான கற்பனை. அதான் அவரு வளமான கற்பனை, அவர் கற்பனை வளம் கொண்டவர்.
நீங்க தொடருங்க.
அதனாலதான் இந்த இவிபேடு மிஷினையும் EVM மிஷினையும் நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுக்கு பாஜக வளராத தொகுதிகளில் பயன்படுத்துவதில்லை, நெக்க நெக்காக இருக்கிற தொகுதியில் மாத்திரமே இந்த சிப்புல மாற்றங்கள் நடக்கிறது. எப்படிப்பட்ட கற்பனை, உண்மையிலே அற்புதமான கற்பனை. ஒரு வாதத்திற்காக அந்த கற்பனையை வந்துட்டு நான் ரசிக்கிறேன். ஆனா இவ்வளவு மோசமாக தரம் குறைந்து எதிர்கட்சிகள் இறங்கி போக வேண்டிய தேவையில்லை. மக்களின் தீர்ப்பு மகேஷின் தீர்ப்பு. தேர்தல், அதாவது தேர்தல் முடிஞ்சு மக்கள் வாக்களித்து விட்டார்கள் என்றால் உண்மையிலே எனக்கு ஆகப்பெரிய சந்தோஷம் என்னன்னாங்க, இந்த தேர்தல்ல உலகமே கைத்தட்டி அப்ளாஸ் பண்ற என்ன விஷயம்னா, அது நிதமும் குண்டு வெடிக்கிற, நிதமும் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துகிற, துப்பாக்கி ரவைகள் துளைக்காத சுவர்களே இல்லை, ஆஹ் உயிர்கள் பறிக்காத நாட்களே இல்லை, ஆஹ் தீ
நீங்க நீங்க பெருமிதமா இருக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா என்றெல்லாம் சொல்லப்படுகிற அதே சூழல் தான் வழக்கத்திற்கு மாறாக வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லாம் தற்பொழுது நடைபெறுகிற தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகின்ற பேச்சுக்களை விமர்சித்திற்கு விமர்சிக்க தொடங்கியிருக்காங்களே, விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்க.
இல்ல இல்ல அது அதன் பின்னணி தான் சொல்றேன். ஏன்னா காஷ்மீரை இந்தியாவோடு இணைத்த போது சர்வதேச படுகொலை என்று சொன்னார்கள், அரசியலமைப்பு சட்ட படுகொலை என்று சொன்னார்கள், என்னென்னவோ கதர்னாங்க பாராளுமன்றத்துல, நாடாளுமன்றத்துல. அதனுடைய ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா அறுபத்தஞ்சு புள்ளி நாலு விழுக்காடு காஷ்மீரிகள், ஜம்மு காஷ்மீர்ல உள்ள வாக்காளர்கள் இந்த முறை வாக்களித்திருக்கிறார்கள். வித்தவுட் ஃபியர், ஃபேர் அண்ட் ஃப்ரீயா, சுதந்திரமாகவும் நியாயமாகவும் இந்த ஜனநாயக தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அறுபத்தஞ்சு புள்ளி நாலு விழுக்காடு வாக்களித்திருக்கிறார்கள்.
அங்க அங்க மொத்தம் எத்தனை தொகுதிகள் இருக்கு, எத்தனை கட்டமா தேர்தல் நடக்குது?
அது இருக்கட்டுங்க, எத்தனை கட்டமா இருந்தா மக்கள் பங்கேற்காத தேர்தல்னு பத்து விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு முன்னாடி ஓட்டு போட்டு இருந்தாங்க. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் மக்கள் அறுபத்தஞ்சு புள்ளி நாலு விழுக்காடு மக்கள் வந்து வாக்களிக்க தயாராகி இருக்கிறார் என்றால் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, இந்தியா வளர்கிறது, மிளிர்கிறது, ஒளிர்கிறது. இதை சகிக்க முடியாமல் காலத்துக்கு ஏற்ப மாற்றங்களை நான் கேட்கிறேன்.
ஆ மீண்டும் திரு புரட்சி கவிதாசன், நிலையாமை தத்துவம் தொடங்கி டார்வின் வரை வர்றீங்க, ஆனா நடப்பு அரசியலுக்கு வரமாட்டேங்கிறீங்க.
தேர்தல் ஆணையம் பகிரங்கமா ஒவ்வொரு தேர்தலையும் இல்லைங்க,
தேர்தல் பிரச்சாரத்தில் வெறுப்பு வெறுப்பு அரசியலை செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
இல்ல நான் சொல்லிடுறேங்க, அதான் பகிரங்கமாக,
தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
அதான் பகிரங்கமாக இல்ல பகிரங்கமா இந்திய தேர்தல் ஆணையம் தன்னுடைய எந்திரங்களான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தையும் விவிபேட் மிஷினையும் இவிஎம்ஐயும் விவிபேடையும் பகிரங்கமாக வைத்து எதிர்கட்சிகள் தங்களுடைய சந்தேகங்களை போதுமான அளவுக்கு மின்னணு எந்திரத்திலே நிபுணத்துவம் பெற்றவர்களை வைத்து ஆய்வு செய்து கொள்ளலாம், அதனுடைய நேர்மையை நம்பகத்தன்மையை பரிசோதித்துக் கொள்ளலாம் என்று பல முறை அழைப்பு விடுத்தும்
அங்கதான் அவங்க சொல்றாங்களே, அந்த ப்ரோக்ராமிங்ல வந்து ஒரு தடவை தான் செட் பண்ணலாம்னு சொல்றதும் இல்லை மாத்தலாங்கிறதும் ஒரு குழப்பமாக இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய பதிலே குழப்பமா இருக்குங்கிறதா இப்ப முன்வைக்கிறாங்க.
இந்த அந்த குழப்பம் அந்த சார் அந்த குழப்பம் இல்ல அந்த குழப்பம் பொறுத்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே வழக்கின் விசாரணை முடிந்து தீர்ப்புக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ள நேரத்துல நாம் பேசுவது நீதிமன்றத்தின் செயல்ல குறிப்பிடுறதாகவும் குறிக்கிறதாகவும் பங்க விளை ஊர் விளைவிப்பதாகும்.
நாம அதை விமர்சனம் பண்ணல, அதை பத்தி வழக்குக்குள்ள நம்ம போகல.
அதனால அதனால நான்
வைக்கப்பட்டிருக்கிற வாதமும் இந்த நீதிபதிகளுமே அந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. நீதிபதிகளை எழுப்பிய கேள்வியிலே தான் நம்ம அதை பேசுறோம், நம்ம விமர்சனம் பண்ணல.
இல்ல இல்ல அது அது இல்ல கே அதுதான் அதுதாங்க.
திரு மணிசபத்திரன் குறுக்கிறீங்க, நான் வர்றேன், முடிச்சிடறேன், அடுத்து உங்கள்கிட்ட தான் வருவேன், சுற்றி வர்றேன், வந்துடுறேன். முதல் கட்ட கருத்தை எல்லாருமே சொல்லிடட்டும். நான் நீங்க உங்களுக்கு நேரம் இருக்கு, அடுத்து வரலாம். புரட்சி கவிதாசன் தொடருங்க.
ஆஹ் அதனால ஆஹ் நீங்க நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வரட்டும், நீதி நீதிமன்றம் சீராய்ந்து ஆஹ் நிச்சயமா அவங்க நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நம்புகிறோம்.
சரி, நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவை நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அதனால முதல்ல
புரட்சி கவிதாசன். இப்ராஹிம், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் என்பது எழுபத்தி ஏழுல பேச ஆரம்பிச்சு அப்படியே கொண்டு வந்து காங்கிரஸ் தான் முழுமையாக நடைமுறை ஆட்சி காலத்தில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போ நீங்கள் வழக்கமாக ஜிஎஸ்டி நாங்கள் கொண்டு வந்தது மாதிரி இல்லை, இது வேற, நீட்டு நாங்கள் கொண்டு வந்தது மாதிரி இல்லை, இது வேற அப்படின்னு சொல்கிறது போல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் நாங்கள் கொண்டு வந்தது மாதிரி இல்லை, இப்போ வேற அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, முதல்ல E V M குறித்து இன்றைக்கு V V PAT குறித்து இன்றைக்கு வழக்கு நிலுவையில் இருக்குது. It's a sub judicial matter. நம்ம அது குறித்து க கருத்து சொல்ல வேணாம். என்ன ஏன்னா இன்றைக்கு வந்து மிகப்பெரிய விவாத பொருளாக இன்றைக்கு உச்ச உச்சநீதிமன்றமே இது குறித்து விவாதிச்சுட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நிலைமையில இதோடைய உண்மை உண்மைத்தன்மை என்பதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இதுக்கு தீர்ப்பளிக்க போது அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு நேரடியாக தேர்தல் ஆணையம் எவ்வாறு செயல்படுகிறது, இதுதான் இன்றைக்கு தலைப்பு. சரியா? தேர்தல் ஆணையர்களுடைய குழு என்பது, அது தேர்தல் ஆணையர்களுடைய குழு எப்படி நியமிக்கப்பட்டது, தேர்தல் ஆணையர்களுடைய குழுவை எப்படி நியமிக்கலாம் என்று சட்டம் இருந்தது, அதை எவ்வாறு பாஜக மாற்றியது என்றால், தேர்தல் ஆணையர்களுடைய நியமிக்கும் குழுவில் ஒருத்தவர் மத்திய அரசு சார்ந்தவராக இருக்கலாம், இன்னொருத்தவர் நேரடியாக உச்ச நீதிமன்றத்துடைய பிரதிநிதியாக இருக்கலாம், மூன்றாவது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம்.
அதெல்லாம் சேர்ந்து தான் வருது அதுக்குள்ள.
இப்படி தான் ஆல்ரெடி கைட்லைன்ஸ் உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தது. இது சிறப்பு சட்டம் மூலியமாக பாஜக இந்த உச்சநீதிமன்றங்களுடைய நீதிபதிகளுடைய பிரதிநிதித்துவத்தை நிராகரித்து விட்டு ரெண்டு மத்திய அரசு சார்ந்தவர்களை இந்த தேர்தல் ஆணையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மட்டும் வச்சுக்கிச்சு. இப்போ பாருங்க, மூணு பேர்ல ரெண்டு பேர் மத்திய அரசு சார்ந்தவர், ஒருத்தவர் மட்டும் எதிர்கட்சியுடைய சார்ந்தவர். இப்போ இது எது மாதிரி இயங்கும்? தேர்தல் ஆணையம் எதை சார்ந்து இயங்கும்? எது மாதிரியான மெஜாரிட்டி கிடைக்கும்? நம்ம மூணு பேர் இருக்கோம், அதில் ரெண்டு பேரும் உங்கள் சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் என்றால் அவர்கள் எதற்கு ஆதரவாக இருப்பார்கள்? இதுதான் முதல் கேள்வி. இதை தாண்டி அருண்கோயிலுக்கு அப்புறம் இப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய
இதை கடுமையா ஆட்சேபிக்கிறேன், நான் கடுமையா ஆட்சேபிக்கிறேன்.
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
அதாவது தேர்தல் தேர்தல் ஆணையர்கள் இருவரை மத்திய அரசை சார்ந்த இருவரை அப்படின்னு சொல்றதோட தாண்டி உங்க கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லுவது ரொம்ப ரொம்ப
இல்ல இல்ல இருங்க இருங்க, அதுக்கு எடுத்துக்காட்டே சொல்ல வரேன்.
இல்லை,
கண்டனத்திற்குரியது,
பொறுங்க பொறுங்க பாருங்க
கட்சியை சார்ந்தவர் ஒரு
ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
புரட்சி
ஒரு சரி
நீங்க சார்
கவிதாசனுக்கு அவரு அவர் சொல்றாருல கட்சியை சார்ந்தவர் இல்லைன்ட்டு, கட்சியை சார்ந்தவர் தான்றதுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நியமிக்கப்பட்டிருக்கவர் எஸ் எஸ் சந்து சார்.
நீங்க சொல்லுங்க சார். சார் நீங்க பிரதமர்
இருங்க சார், பொறுமையா இருங்க சார், பொறுமையா
சரி
ஆகிறதுக்கு முன்னாடி இல்லங்க,
கேளுங்க சார். முதல்ல இது உங்க நேரம் இல்ல,
சரி சரி
பிரதமர் வந்து ஆபீசரா ஆபீசரா
நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு உட்கார்றதுக்கு முதல்ல பேச
இல்ல இல்ல
இல்ல பிரதமர்
விடுங்க.
இல்ல இல்ல சொல்லட்டும்,
ஆபீசரா
இல்ல இல்ல நான் இங்க
நீங்க
பிஜேபி தலைவரா?
பாருங்க, பேச
நீங்க பிஜேபி
சொல்லிட்டாரு, நீங்க தொடருங்க.
விட்டாதானே, பேசுறதுக்கு முன்னாடி இவர் என்ன
சரி
தலைவரா இல்ல ஆபீசரா
ஆட்சி பண்ண தெரிவிக்கிறாரு.
சரி தொடருங்க தொடருங்க.
சொல்லுங்க சார்.
கருத்து மறு நீங்க கருத்து
சார்
புரட்சி
மறுப்புன்னா
ஒருத்தர் எந்த
புரட்சி கவிதாசன்
அடுத்த சுற்றுல பேசுங்க,
அரசியலுக்கு வேணாலும் இருக்கலாம் sir.
அடுத்து வரலாம், நான் உங்கள்கிட்ட வர்றேன்.
கருத்து மறுப்புன்னா அடுத்த சுற்றுல பேசுங்க.
Once appointed once appointed a post,
சரி
இங்க நீங்க நீங்க சொல்றதெல்லாம்
அதுக்கப்புறம் அந்த போஸ்டா தான்
சரி
கேட்கணும் நீங்க அவசியம் இல்லைங்க.
பார்க்கணும்.
சரி நீங்க தொடருங்க.
நீங்க வந்து
நீங்க இந்த கிரவுண்ட்ல அன் ஆப்போசிட் அப்படின்னு சொல்லுவாங்க விளையாட்டு துறையில. போட்டியே இல்லைன்னு வைங்க, அப்ப அந்த அம்பையர் வந்து டிக்ளேர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? எனக்கு ஒண்ணும் புரியல.
அந்த காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதில் முறைகேடு.
ஒருத்தர் ஒருத்தருக்கு எதிரா எந்த போட்டியுமே இல்லை என்றால்
சண்டிகர்ல என்ன அவசரம் காட்டினாங்களோ அது போல இங்க அவசரம் காட்டியிருக்காங்கன்னா இப்ப குற்றச்சாட்டு வருது, புகார் வருது.
நெவர் நெவர். நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளிலே உங்களுக்கு சந்தேகம் எழுமானால், கேள்வி எழுமானால் நீங்க எலெக்ஷன் ஓபி போட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கங்க, அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய்க்கங்க, அல்லது ஹை கோர்ட்டுக்கு போய்க்கங்க, சேலஞ்ச் பண்ணிக்கங்க. அதை எடுத்துட்டு அப்பினிசியோ ஒரு அண்ணா போஸ்ட் எத்தனையோ தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில், ஆஹ் சட்டமன்ற தேர்தலில் அண்ணா போஸ்டா எத்தனையோ முறை எவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, முன்னுதாரணங்கள் இருக்கிறது. ஆனால் இது எல்லாம் வந்துட்டு பின்னி பிணைந்து பிரதமர் மோடியை கரைபடிந்த கரத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நீங்க சொல்லுவதற்காக இட்டு கட்டப்படுவதுதான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லா தேர்தலையும்
இட்டுக்கட்டலன்னு சொல்ற என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பத்து ஆண்டுகளா சாதனைன்னு சொல்லிக்க ஒண்ணுமே இல்லை, மீண்டும் மீண்டும் பிரிவினையும் வெறுப்பையும் பேசிட்டே இருக்கீங்க, அதை சொல்லி தான் வாக்கு வாங்க முயற்சிக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
என்ன என்ன இந்திய இல்ல இல்ல இல்லங்க இல்ல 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 நான் கேட்கிறேன், காஷ்மீரை இந்தியாவில் இணைத்தது சாதனை இல்லையா?
அது
சந்திராயன் நிலவின் தென்துருவத்தில இறங்கினது சாதனை இல்லையா?
ஏங்க அதுக்கு முன்னால இருந்து காஷ்மீர் இங்க தாங்க இருக்கு. சரி இல்ல காஷ்மீருக்கே மீண்டும் நான் வர்றேன்.
ஏங்க ராமர் கோயில் கட்டினது சாதனை இல்ல? அமைதியா அமைதியா இஸ்லாமிய பெருமக்களுடைய ஆதரவோடு சுமூகமான சுமூகமான தீர்ப்பின் அடிப்படையில
திரு புரட்சி கவிதாசன், ஏன் காஷ்மீர்ல சட்டப்பேரவை தேர்தல் நடத்தாம இருக்கீங்க? இன்னைக்கு மக்களவைக்கான தேர்தல் நடத்துறோம்ல, ஏன் அதை யூனியன் பிரதேசமாக ரெண்டு மூன்றா பிரிச்சோம்? ஏன் அங்க சட்டப்பேரவை தேர்தல் நடத்தாம சட்டப்பேரவையை முடக்கி வச்சிருக்கோம்? அது ஜனநாயக விரோதம் இல்லையா?
அதற்கான சூழ்நிலை வரும்பொழுது பிரிப்பாங்க. இல்ல, எதற்கான சூழ்நிலை வரும்போது அதற்கான சூழ்நிலை வரும்போது தமிழ்நாடு வந்து ஏற்கனவே சென்னை ராஜதானி தான் இருந்தது.
ஆறு ஆண்டுகள் ஆகி இன்னும் அதுக்கான சூழல் வரலங்கிறீங்க.
அது ஒரு மொழி போராட்டம் வந்த பிறகுதான் மதராஸ் மாகாணம் சென்னையாகவும் தமிழ்நாடாகவும் கேரளாவாகவும் பிரிந்தது.
ஐந்து ஆண்டுகளுக்கு மேல. ஆமா ம்
தேவைக்கு அடிப்படையில
சார், அது நீங்க மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்ததை சொல்றீங்க.
காலத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப
மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்தது வேறு, இப்பொழுது ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்பட்டது வேறு, ரெண்டையும் ஒன்றுபடுத்தாதீங்க.
ஏங்க சார் சார் கொஞ்சம் தயவு செய்து என்னை பேச விடுங்க, கொஞ்சம் குறுக்கிடாதீங்க. பாரத மாதா இல்லைங்கிறாரு, தமிழ் தாய் இல்லைங்கிறாரு,
எல்லாத்தையும் பிரிச்சிடுவாரு, மத்தவங்க
ம்
தேர்தல் ஆணையம் பொய்யானது தவறு.
பிரிச்சிடக்கூடாது.
ம் தமிழ் தாய் இல்லைன்னு சொல்லல, பாரத மாதாங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டது, அதுக்கான வரலாற்று காரணங்களை சொல்றாங்க.
மத மூலியமாக
புரட்சி கவிதாசன் பிரதமருக்கு நன்றி சொல்றாரு, வாழ்த்து சொல்றாரு. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க தான் ரொம்ப முனைப்பா முன்னா கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்றாரு, மக்களிடம் கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்றாரு.
அவங்க அறியாமையுடைய அறியாமையுடைய உச்சத்துல இருக்காங்க. அது மாதிரி விரக்தியினுடைய விளிம்புல இருக்கிறாங்க. அதனால இப்படி எல்லாம் தன்னைத்தானே ஆஹ் ஆற்றுப்படுத்திக்கிறதுக்கு இது மாதிரி எல்லாம் பேசுவாங்க. நான் நிறைவாக சொல்கிறேன்,
கருத்து சொல்றாரு போல இருக்கு இந்திய நாட்டு பிரதமர் கருத்து.
சரி, இருட்டில் போறவர் தனியா ஒருத்தர் பாட்டு பாடிட்டே போறாரு, யாரு பயத்துல போறாரு அப்படிங்கிறது நீங்க சொல்றவரா அவர் சொல்றவராங்கிறத மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம். திரு புரட்சி கவிதாசன் சுருக்கமா மக்கள் கருத்து சார்.
அதாவது நான் நான் அதாவது நான் கோவிலுக்கு போக மாட்டேன், ஆனா கடவுளை கும்பிட மாட்டேன், ஆனா கோவிலுக்கு போவேன் அப்படிங்கிறது எப்ப முரண்பாடோ, அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா நான் தேர்தலில் கலந்துக்குவேன்.
சார், கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்றதோ கோயிலுக்கு சாமி கும்பிடுறேன்னு சொல்றதோ தனிப்பட்ட விருப்பம் சார்.
நான் வந்துட்டு
எல்லோரும் கோயிலுக்கு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும், எல்லோரும் கருவறையில் பூஜை செய்வதை அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் நான் பல தடவை நீங்க கேட்டிருப்பீங்க, இதை நீங்களும் ஒரு காலத்தில் பேசியவர் தான்.
இல்ல இல்ல நீங்க தேர்தல் இல்லைங்க, தேர்தல் தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஆனா தேர்தல்ல கலந்துக்குவேன். தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஆனா தேர்தல்ல கலந்துக்குவேன்.
நன்றி. சரி, ஆ நன்றி நன்றி.